அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார்ம் அப் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறது, அது என்னது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். வார்ம் அப் அப்படிங்கிறது வந்து எக்ஸசைஸ்க்கு முன்னாடி பண்ணுறது தான் வார்ம் அப். நம்ம எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் நிறைய பேருக்கு கை வலி கால் வலி வந்துடுது எக்ஸசைஸ் பண்ணதுக்கு பிறகு. அதை வந்து தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம வந்து வார்ம் அப் பண்ணுறோம். வார்ம் அப் அப்படின்னா மூட்டுகளை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பேர் தான் வார்ம் அப். இப்போ வந்து நம்ம வந்து வாக்கிங்க்கு முன்னாடி என்ன வார்ம் அப்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்ஷால்லா செஞ்சு காட்ட போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த wrist, இந்த இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ், இந்த மூட்டை நம்ம ரெடி, இந்த ஜாயிண்ட்டை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பேர் தான் wrist exercise. இதை வந்து நம்ம ரொட்டேஷன் பண்ணணும். ரொட்டேட் பண்ண ஃபுல்லாக ஃபுல்லாக இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணணும். வேகமாக ரொட்டேட் பண்ணுறது மேட்ரு கிடையாது. ஃபுல் ஆங்கிளில் ரொட்டேட் பண்ணுறது தான் wristக்குள்ள எக்ஸசைஸ். சும்மா சின்னதாக வேகமாக பண்ணுறது வந்து வார்ம் அப் கிடையாது. ஃபுல் ஆங்கிளில் நம்ம ரொட்டேட் பண்ணணும் wristஐ, அதுதான் wristக்குள்ள எக்ஸசைஸ். இது வந்து ஒரு மினிமம் ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். வாக்கிங்க்கு முன்னாடி இதை ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸ் இன்னொரு டைரக்ஷனில் நம்ம அந்த ஜாயிண்ட்டை சுற்றணும். சரியா? இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், wristக்குள்ள exercise. Clockwise, anti clockwise, full ஆங்கிளில் வரணும், ஸ்லோவாக பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு அஞ்சு ரொட்டேஷன் ஆச்சும் பண்ணணும். ஓகே, wrist முடிஞ்சிருச்சு. wristக்கு அப்புறம் எல்போ ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட்டுக்கு நம்ம வார்ம் அப் பண்ணுறது வந்து ஜஸ்ட் கையை மடக்கி விரிக்கிறது தான். இதுவும் ஃபுல்லாக விரிச்சிட்டு ஃபுல்லாக மடக்கணும், ஃபுல்லாக விரிச்சிட்டு ஃபுல்லாக மடக்கணும். இதை ஒரு அஞ்சு வாட்டி பண்ணணும். இது வந்து எல்போக்குள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷோல்டருக்கு பண்ண போகிறோம். ஷோல்டருக்குள்ள எக்ஸசைஸ் எப்படின்னா, கையை வந்து இங்கே பிடிச்சிட்டு இதை நம்ம ரொட்டேட் பண்ணணும். இதை ரொட்டேட் பண்ணால் இதுக்கு பேர் ஷோல்டருக்குள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ். ஷோல்டரோட ஜாயிண்ட்டை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் எக்ஸசைஸ்க்கு. இது வந்து ஷோல்டருக்குள்ள எக்ஸசைஸ். ரெண்டு கையுமே பண்ணணும், ஒரே டைம்ல பண்ணணும். பண்ணிட்டு clockwise, anti clockwise ரெண்டு டைரக்ஷன்லையும் பண்ணணும். ஸ்லோவாக பண்ணணும், வேகமாக பண்ணக்கூடாது. ஃபுல் ஆங்கிளில் பண்ணணும், இப்படி பாதியில் சுற்றக்கூடாது, ஃபுல் ஆங்கிளில் சுற்றணும். இது வந்து ஷோல்டருக்குள்ள இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இடுப்புக்குள்ள எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்.
ஒரு நிமிஷம். ம் ஓகே.
இப்போ நான் இடுப்பு கவர் பண்ண போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இடுப்புக்குள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ரெண்டு கையையும் மேலே தூக்கிட்டு கீழே குனியணும். கீழே குனிஞ்சு காலை தொடணும். காலை தொடும் போது என்ன ஆகும்னா, நம்ம இடுப்பு பின்னாடி உள்ளது என்ன ஆகும், ஸ்ட்ரெச் ஆகும். இங்கே இருக்கிற ஜாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து எக்ஸசைஸ்க்கு ரெடி ஆகும். இந்த ஒரு வார்ம் அப் வந்து நம்ம டெய்லி பண்ணணும். வாக்கிங்க்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப நல்லது. கையை தூக்கு.
திருப்பி போ. இது வந்து ஒரு மூணு வாட்டி பண்ணணும். வாக்கிங்க்கு முன்னாடி இதை மூணு வாட்டி பண்றது. இங்க இருக்கிற ஜாயிண்ட்டை ரெடி பண்ணணும். இது பண்ணும் போது முட்டி வந்து மடங்கக்கூடாது. இது பண்ணும் போது முட்டி மடங்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு காலை தொட முடியும், ஒரு சில பேருக்கு காலை தொட முடியாது. அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆனா இதுல மெயினான பாயிண்ட் என்னன்னா, கையை இப்படி நீட்டி மடங்குறது தான் இதுல வந்து விஷயமே. இடுப்புக்குள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ் இதுதான். நெக்ஸ்ட் இடுப்புக்குள்ள இன்னொரு எக்ஸசைஸ் இருக்கு. எந்திரி. இடுப்புக்குள்ள இன்னொரு எக்ஸசைஸ், கையை வச்சு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு இடுப்பை ரொட்டேட் பண்ணு. இந்த இப்படி இடுப்பை ரொட்டேட் பண்றது ஃபுல் ஃபுல்லா ரொட்டேட் ஆகணும், ஃபுல்லா ரொட்டேட் ஆகணும். இது வந்து இடுப்புக்குள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ். சரியா? இதுவும் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வாட்டி பண்ணணும் வாக்கிங்க்கு முன்னாடி. இதுவும் வந்து நமக்கு வாக்கிங் பண்ணதுக்கு அப்புறம் வலிகளை வந்து தவிர்க்கலாம் இந்த இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணா. இதுக்கு அடுத்தது வந்து முட்டிக்குள்ள எக்ஸசைஸ். காலை மடக்கி இப்படி நல்லா உதறு காலை. இது வந்து முட்டிக்குள்ள எக்ஸசைஸ். நீ ஜாயிண்ட் உள்ள வார்ம் அப் எக்ஸசைஸ், முட்டி காலை நல்லா உதறது. இது வந்து நம்ம ரைட் லெக்ல பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெஃப்ட் லெக்ல பண்ணணும். வாக்கிங்க்கு முன்னாடி இது பண்ணா நடந்ததுக்கு பிறகு கால் வலியை நம்ம தவிர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தது ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்குள்ள எக்ஸசைஸ் இருக்கு. ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்குள்ள எக்ஸசைஸ் எப்படின்னு சொன்னா, இந்த கால் இந்த இந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம வந்து வார்ம் அப் பண்ண போறோம் எக்ஸசைஸ் முன்னாடி. அது எப்படி பண்றதுன்னா, நம்ம காலை வந்து ஃபுல் ரொட்டேஷன்ல விடணும். ஃபுல்லா நம்ம வந்து ரொட்டேட் பண்ணணும். எப்படின்னு சொன்னா, இப்படி காலை வந்து ஃபுல்லா ரொட்டேட். இது வந்து கிளாக் வைஸ், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் அஞ்சு முறை, திருப்பி இது ஒரு அஞ்சு முறை பண்ணணும். வேகமா பண்ணக்கூடாது, ஸ்லோவா ஃபுல் ஃபுல் ஆங்கிள் பண்ணணும். இதுக்கு பேர் தான் ஆங்கிள்குள்ள exercise.
Left and right.
Left and right ரெண்டு லெக்லேயுமே நம்ம பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரைட் பண்ணா நெக்ஸ்ட் லெஃப்ட்ல பண்ணணும். இதுக்கு அடுத்தது வந்து ஜாகிங் பண்ணணும். இதுவும் வந்து வார்ம் அப் தான். ஜாகிங் பண்ணு, குதி குதி, ஆ மெதுவா மெதுவா குதி. இது வந்து ஜாகிங். இது வந்து ஜாகிங் ஜாகிங்க்கும் வாக்கிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நம்மளோட குதிகால் வந்து கீழே படாது. குதிகால் கீழே படாம விரல்களை வச்சு நம்ம குதிக்கணும். இதுதான் வந்து ஜாகிங்னு சொல்லுவாங்க. ஜாகிங்க்கு பிறகு என்ன பண்ணணும்னா, முட்டி மேலே தூக்குறாப்புல ஹைட்டா ஜம்ப் பண்ணணும். ஹைட்டா ஜம்ப் பண்ணு, முட்டி மேலே தூக்கு நல்லா. ஆ இது வந்து ஜாகிங்க்கு அடுத்த எக்ஸசைஸ். இது வந்து ஹை நீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து ஹை நீஸ். முட்டியை நல்லா ஹைட்ல தூக்குற அளவுக்கு நம்ம வந்து ஜாக் பண்ணணும். நெக்ஸ்ட் இன்னொரு கால் வந்து பின்னாடி தூக்கி இடி. ஆ ஜம்ப் பண்ணு, ரெண்டு காலுமே. ஆ இதுல என்னன்னா முட்டி மேலே வராது, குதிகால் வந்து மேலே வரும். இதுவும் வந்து ஒரு வார்ம் அப். இந்த வார்ம் அப்பும் நம்ம பண்ணணும் வாக்கிங்க்கு முன்னாடி. இது எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வாக்கிங் வந்து நம்ம ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு ஒரு நாளைக்கு பத்து ரவுண்டு போனா கூட உடம்புல வலி வராது. இந்த வார்ம் அப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வாக்கிங் எக்ஸசைஸை ஆரம்பிக்கணும். இதுதான் வார்ம் அப். ஜசாக்கல்லா.
அடுத்தது இல்லை, இப்படி வந்துடு.
அதெல்லாம் வேணுமா?
ஆ அவசியம் இல்லை, கொஞ்சம் இப்படி வந்துடு. ஆமாம்.
அந்த ஒயிட்டோட பேக்.
இல்லை இல்லை. ஓ ஆ
ஆரம்பிக்கணுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இப்போ வந்து நடைகள் நிறைய வித்தியாசமான நடைகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு நோயாளி ஒவ்வொரு பிரச்சனையை வச்சு நம்ம நம்ம நடை வந்து மாறுது. எப்படி அப்படின்னு சொன்னா, இப்போ இடுப்புல உள்ள தசைகள் வந்து பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களோட நடை வந்து பென்குயின் மாதிரி நடப்பாங்க. அதாவது இங்கிலீஷ்ல வந்து டக் வாக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாத்து மாதிரி நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமா பெண்கள்ல தான் நம்ம பாக்குறோம். ஆனா ஆண்கள்லயும் இருக்கு. யாரெல்லாம் உடம்பு பெருசா இருக்கோ அவங்கள ஒரு சில பேர் இப்படியும் நடப்பாங்க. எப்படின்னு சொன்னா கால் உடம்பே ஆடும். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது உடம்பே ஆடும். இப்படி தள்ளாடி தள்ளாடி நடப்பாங்க. அவங்களுக்கு வந்து இடுப்பை தூக்கிக்கிட்டு ஒரு கால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அவங்களோட இடுப்பு உடம்பு வந்து இப்படி ஆடும். இப்படி ஆடி ஆடி தான் அவங்க ஒவ்வொரு அடியும் எடுப்பாங்க. எப்படின்னு சொன்னா அவங்க இடுப்பை வந்து அவங்களுக்கு தூக்கி நேரா வச்சுட்டு ஒரு அடி எடுக்க வைக்காது. அவங்க வந்து உடம்பு ஆடும், இப்படி முழுசா ஆடிக்கிட்டு தான் நடப்பாங்க. நம்ம ஊர்ல நிறைய பேர் அப்படி நடக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இடுப்புல இருக்கிற தசைகள் வந்து வீக்கா இருக்கு. இன்னும் ஒரு சில நடைகள்லாம் இருக்கு. எப்படின்னு சொன்னா சிசர் கத்திரிக்கோல் மாதிரி நடப்பாங்க. அது என்னதுன்னு சொன்னா கத்திரிக்கோல் மாதிரி நடக்கிறது. கால் இப்படி இப்படி நடப்பாங்க. ஒரு காலுக்கு முன்னால இன்னொரு கால் வரும். அப்படி நடக்கிறதுக்கு பேர் வந்து கத்திரிக்கோல் மாதிரி உள்ள நடை. அது சிசரிங் கெயிட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது எதனால பிரச்சனை அப்படின்னா தொடையில இருக்கிற தசைகள்னால வந்து அவங்க கால் வந்து உள்ள வந்துடும். அதையும் நம்ம தவிர்த்துக்கிறணும். அடுத்தது இன்னொரு நடை இருக்குது. எப்படின்னு சொன்னா அவங்க பாதத்தை வந்து ஒழுங்கா வைக்க மாட்டாங்க. பாதம் வந்து இப்படி தேய்ச்சிக்கிட்டு வரும். பாதம் வந்து இப்படி தேய்ச்சிக்கிட்டு வரும். பாதத்தை இப்படி தூக்கி வைக்க முடியாது அவங்களால. பாதத்தை இப்படி தேய்ச்சிக்கிட்டே வந்து அடுத்த அடி வைப்பாங்க. அது எதனால அப்படின்னு சொன்னா கீழே உள்ள காலில் உள்ள தசைகள் வந்து வீக்கா இருந்துச்சுன்னா அவங்க கால் இப்படி தேய்ச்சிக்கிட்டே நடப்பாங்க. அப்படிப்பட்ட நடையையும் நம்ம வந்து மாத்திக்கணும். ஸோ வாக்கிங் எக்ஸசைஸ்ல இந்த வாக்கிங் பண்ணும்போது முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அடி எடுத்து வைக்கும் போது குதிகால் வந்து முதல்ல கீழே படணும். குதிகால் பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விரல்கள் படணும். விரல்களை வச்சு நம்ம உடம்பை தள்ளிட்டு அடுத்த அடுத்த அடி எடுத்து வைக்கணும். எப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டெப் வைக்கும் போது குதிகால் மட்டும்தான் கீழே படணும். குதிகால் பட்டுட்டு பிறகுதான் அந்த விரல்கள் படணும். அதுக்கப்புறம் தான் அந்த விரலை புஷ் பண்ணி அடுத்த குதிகால், அதுக்கப்புறம் தான் அடுத்த குதிகால். இப்படிதான் நம்ம நடக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விரல்களை முன்னால வச்சு வச்சு நடப்பாங்க. இதனால வந்து அவங்களோட நடை மாறுது, அவங்களோட தசைகள்லாம் ரொம்ப வீக் ஆகுது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இதனால வருது. அதனால இன்ஷால்லா இந்த வாக்கிங் போட்டியில கலந்துக்கோங்க, உங்க நடையை மாத்திக்கோங்க, உங்க உடலே வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே, ஜசாக்கல்லா ஹைரன். சரி, நான் சரி நான் எடுத்துடுறேன்.
நானும் வந்துட்டேன். நான் என்ன பண்றது மஸ்குட்டி அடுத்தது.
இல்லை, ஒன்றும் இல்லை அங்கே.